இந்த இது சொல்லுங்க.
இதுவும் ஹார்ட் ஷேப் சோஃபா தாங்க. நார்மல் இதுதான், மாடர்னா இருக்காது. இது 3+2 குஷனோட வரும். 27,000 வரும்.
55 இருக்குங்களா?
டீபாய் இருக்காதுங்க, இருக்காது.
இருக்காது.
நார்மல் செட்டு எதுக்குமே டீபாய் இருக்காது. மாடர்ன் டைப்புக்கு மட்டும்தான் டீபாய்.
இது என்ன ரேட்டுங்க?
அது 27.5.
இந்த
சேர் உங்களுக்கு அதான் ஸ்டார்டிங் நான் 4,000 சொன்னேன்.
அந்த
அங்கிருந்து அங்க. ஆமாங்க. அதெல்லாம் உங்களுக்கு 6.5 வரும்.
இந்த
ஆமாங்க
6.5.
ஆமாங்க. அங்க மேல இருக்க சேர்ஸ் பாத்தீங்கன்னா 4,000 இருந்து ஸ்டார்டிங்கு. அதான் 4,000 வரும். அது பக்கத்துல 6.5 வரும். ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு ரேட் வரும் உங்களுக்கு.
ஊஞ்சல்லாம்
ஊஞ்சல் ஸ்விங் எல்லாம் பாத்தீங்கன்னா 7,000 இருந்து, பெரியவங்க உட்காரது 7,000 இருந்து வரும்.
இது சின்னதா?
சின்ன குழந்தைங்க உட்காரு அது 5,000.
இது சின்னதா?
ஆமாங்க, சின்னதுங்க. சின்னதுன்னா 10 வயசு இருக்கிறவங்க உட்காருது.
5,000.
ஆமாங்க, அது 7,000 வரும்.
இது
குழந்தைங்க உட்கார ஊஞ்சல்லையே பெருசு அது.
அந்த அந்த டைப்ல
அந்த டைப்பு 7.8 வருங்க.
அது என்ன பேர் சொல்றீங்க?
அது வந்து அண்டா ஊஞ்சல் அதுக்கு பேரு.
பேரு அந்த ஒன்று.
ஆமாங்க,
இந்த மாதிரி சேர்ஸ் எல்லாம்
அந்த மாதிரி அது வந்து பாக்ஸ் சேரா அதுக்கு பேரு. அதெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றும் வந்து 5,000 மேல வரும்.
என்ன ரேட் வரும்? அது
5.7 ஒண்ணு, 5.6 ஒண்ணு.
இந்த குட்டி குழந்தை
குழந்தை சேர் உங்களுக்கு பேபி சேர் 3,000ல இருந்து இருக்கு. இந்த இங்க குட்டி சேர் லைன் அவங்க மாட்டி இருக்கு பாருங்க.
இந்த பின்னர்
அதான் ஃபர்ஸ்ட்ல ஒண்ணு பார்த்து 7,000 வருங்க.
அந்த பின்னர் அதான்
ஆமாங்க. ஃபர்ஸ்ட்ல ஒண்ணு பார்த்துல அது 7,000 வரும். அது ஃபுல்லா பின்னல்.
உங்களுக்கு அவ்வளோ இருக்குது அவ்வளோ.
இங்க அவ்வளவுதான்.
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது.
இதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரூட் பேஸ்கெட் மாதிரி வருங்க. எல்லா ஐட்டம்ஸும் சின்ன சின்ன பேஸ்கெட்டு, டைனிங் டேபிள் மாதிரி வைக்கிறது, ஃப்ரூட்ஸ் வைக்கிறது, வெஜிடபிள் போட்டு வைக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து 500 வரும்.
ஒரு பீஸ் 5.
ஒரு பீஸ் 500 வரும்.
இது மூடியோட
மூடியோட இருக்கிறது 500 வரும். மூடி இல்லாம இருக்கிறது 500 வரும்.
கீழே இருக்கிறது மோடா தானே?
டீ ஆமாங்க ஆமாங்க.
என்ன ரேட்டுங்க?
அது 3.5 வருங்க.
3. குழந்தைங்க
குழந்தை சேர் அங்க மாட்டி மேல மாட்டி இருக்கு பாருங்க. அங்க பாருங்க, அங்க இங்கெல்லாம் மாட்டி இருக்கு.
இந்த குழந்தைங்க
அதெல்லாம் சின்ன குழந்தைகளோட சேரு. அதெல்லாம் உங்களுக்கு பேபி சேர் வந்து 3,000ல இருந்து இருக்குங்க.
ஸ்டார்டிங் ரேட் வந்து 3000.
ஆமாங்க. அது நம்ம பெரியவங்க உட்கார மாதிரியே நல்லா ஹெவியா ஸ்ட்ராங்கா இருக்கும். குழந்தைங்களும் உட்காந்துக்கலாம்.
பேரு தான் பேபி சேர், ஆனால் மற்றபடி யூஸ் அளவு.
ஆமாங்க. மத்த யூஸ் பண்ணும்போது நம்மளும் பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஹெவியா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும்.
இந்த சார்ஜ்னா
அது உங்களுக்கு நார்மல் சேர் தான், டேபிள் சேரு.
டைனிங் டேபிள்
உங்களுக்கு அது 4000 வரும்.
எவ்வளோ?
4000 வரும்.
இந்த இது என் கண்ணு இது இது
பார்த்து பார்த்து. அது வந்து உங்களுக்கு லாண்ட்ரி பேஸ்கெட்டு.
லாண்ட்ரி பாஸ்கெட். இது
ஆமா, அது 4000 வரும்.
4000.
ஆமாங்க. அது கீழே இருக்கிறத வந்து உங்களுக்கு என்ன பர்பஸ் வேணா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
கீழே இருக்கிறது
ஆக்சுவலி அதை நாங்க யூஸ் பண்ணது வந்து கோயிலுக்கு பூ கொண்டு போற இதுக்காக நாங்க பண்ணது. பழனி கோயிலுக்கு ஆர்டர் அது.
ஆர்டர்.
ஆமாங்க, சாமி அபிஷேகம் பண்றதுக்கு பூ கொடுப்பாங்கல்ல, அதுக்கு கீழ இருந்து மேல கொண்டு போறதுக்காக இந்த கூடை.
ஓ, இது ஆர்டர்ல
ஆமாங்க, அது 10,000 வரும் உங்களுக்கு.
10,000.
கீழே இருக்க 10,000 வரும், மேல இருக்க 4000 வரும்.
மேலே இருக்கிறது ஆர்டரா?
இல்ல இல்ல, மேலுக்கு ஆர்டர் இல்ல, கீழே இருக்க ஆர்டர் போயிடுச்சு.
உங்ககிட்ட
இப்போ 3 பீஸ் போயிடுச்சு, அதுல ஒண்ணுதான் இப்ப இருக்கு.
எவ்வளோ சொன்னீங்க?
10,000.
இங்கே இருக்கிறதெல்லாம் ஃப்ரூட் தான்.
அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரூட் பேஸ்கெட் தான், ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க?
அதெல்லாம் உங்களுக்கு 230, 200ல இருந்து இருக்கு.
பேபி 3000.
ஆமாங்க, 3000 தான்.